ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லலாம்னு நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தில் வந்து சரியாக இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனால் வந்து அதெல்லாம் நம்மளுக்கு வந்து சரியாக தவறா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது தான் நம்மளுக்கு வரல அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்கப்பா. ஏன்னா நம்மளால் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து ஒரு சில பேரை வந்து நம்மளால் வந்து சந்தோஷப்படுத்த முடியுதா முடியலையோ அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். அதெல்லாம் நம்ம வந்து எப்போதுமே ஒரு சில விஷயங்களில் வந்து சரியாக வந்து நம்ம ஏன் புரிஞ்சிக்க முடியல, இல்லை அதெல்லாம் ஏன் நம்ம வந்து நம்ம மாற்றிக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒருத்தரை நம்ம பேசுகிற விஷயங்களை வச்சு நம்ம யாரையும் எடை போட்டுற முடியாது. ஏன்னா ஒருத்தவங்க நல்லா பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க எப்போதுமே நமக்கு நல்ல விஷயமா வந்து இது பண்ணுறாங்க அப்படின்லாம் வந்து தெரியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து அதையெல்லாம் நம்ம வந்து நம்ம மாற்றிக்கிறதுக்கோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்ம ஒருத்தரை பற்றி பேசுகிறதுக்கோ நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் வாழ்க்கையில் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா எப்போதுமே நம்மளை ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து யாரையும் வந்து நம்பாமல் இருக்கிறதே நம்மளுக்கு நல்லது. ஏன்னா நம்புகிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து எல்லாமே நம்மளை சார்ந்ததாக இருக்கிறத காட்டியும் நம்மளுக்கு அதுக்கு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணுறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து மாற்றி இது பண்ணணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில விஷயத்த வந்து நம்ம வந்து அவங்களுக்காக வந்து பேசுகிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத காட்டியும் அவங்க எதனால் நம்மளை வந்து ஒரு இதாக நினைக்கிறாங்க, ஒரு மனசார ஒரு சில விஷயங்களை வந்து நம்மள்ட்ட வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இதையெல்லாம் வந்து நான் வந்து உங்ககிட்ட சொல்லி தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து தெரியணும் தெரியக்கூடாது அப்படிங்கிறத காட்டியும் அதெல்லாம் நம்மளுக்கு யாரை எதுக்கு என்ன அப்படிங்கிறத நம்மளே வந்து உருவாக்கிக்கிறதுக்கான தன்மைங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம், அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயத்தில் வந்து சரியான ஒரு விஷயங்கிறது நம்மளுக்கு புரியுதோ புரியலையோ, அதுக்காக நம்ம அவங்களையெல்லாம் வந்து கரெக்டாக கரெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்க நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட நம்ம என்ன வந்து எதிர்பார்க்குறோமோ அதை வந்து வாழ்க்கையில் வந்து அவங்க கொண்டுட்டு போகிறதுக்கான இது வந்து நம்ம தான் இது பண்ணணும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, நம்ம அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, பேசுகிறதுனால அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, ஏன்னா ஈஸியாக பேசிடலாம், அதெல்லாம் வந்து நமக்கு எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அவங்கக்கிட்ட அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம், என்னால் வந்து இதையெல்லாம் வந்து மாற்றிக்கிறதுக்கான தன்மைங்கிறது நமக்கு ஒரு சில நேரங்களில் சரியான ஒரு பங்களிப்புங்கிறது இருக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும். அதை தாண்டி நீங்களாம் எந்த விஷயத்துலையும் வந்து ஒன்றும் சொல்லக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு வந்து இப்பப்போ வந்து இந்த நிலமையில யாரையும் நம்ம வந்து ஒரு குறை சொல்கிறதுக்கோ.